அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. ஆரோக்கியமான உணவு பழக்கம். கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று விரல்களால் உணவு உண்பார்கள். இந்த செய்தி ஸஹீஹ் முஸ்லிமில் நான்கு ஒன்று மூன்று நான்கு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மூன்று விரல்களால் உணவு உண்ணுகின்ற போது கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் உணவை எடுக்க முடியும். அந்த கொஞ்சமான உணவு வாயிலே நல்ல முறையிலே அரைக்கப்பட்டு கூழாக்கப்பட்டு இரைப்பைக்கு செல்கின்றது. இப்படி செல்கின்ற போது உணவு நன்கு செரிமானமாகி ஆரோக்கியத்திற்கு வழிவகுத்து விடுகின்றது. இந்த உணவு முறையைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று விரல்களால் சாப்பிடுவதன் மூலம் நமக்கு போதித்து கொடுக்கிறார்கள். குறைவாக எடுத்து நன்றாக அரைக்கப்பட்டு அதற்கு பின்பாகத்தான் நாம் சாப்பிடக்கூடிய உணவு நம்முடைய வயிற்றுக்குள்ளே செல்ல வேண்டும். பசித்த பிறகு சாப்பிட வேண்டும். வயிற்றில் கொஞ்சம் இடம் காலியாக இருக்கின்ற பொழுது உணவு சாப்பிடுவதை நிறுத்தி கொள்ள வேண்டும். என்றைக்குமே வயிறு நிரம்ப, வயிறு முட்டை சாப்பிடக்கூடாது. நமக்கு வருகின்ற அதிகமான ஆரோக்கிய கேடுகளுக்கு, நோய்களுக்கு இதுவே காரணம் என்று மருத்துவர்கள் நமக்கு தெளிவுபடுத்துகிறார்கள். மார்க்கம் இதை நமக்கு தெளிவாக உணர்த்தியிருக்கின்றது. மருத்துவத்தின் அடிப்படையிலும் வேதமறை குர்ஆனுடைய வரிகளையும் அடிப்படையாக கொண்டு நாம் சிந்திக்க முற்படுகின்ற போது வேதமறை குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்றான், உண்ணுங்கள், பருகுங்கள், அளவு கடந்து விடாதீர்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் ஏழு வசனம் முப்பத்தி ஒன்றிலே இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. சாப்பிடுங்கள், அதே போன்று பருகுங்கள், ஆனால் ஒரு அளவுகோல் இருக்க வேண்டும். அளவுக்கு அதிகமாக உணவையோ குடிபானங்களையோ நீங்கள் எடுத்துக்கொள்ளாதீர்கள் என்று இந்த வேதமறையின் வசனம் நமக்கு அறிவுறுத்துகிறது. இரைப்பைதான் எல்லா நோய்களுக்குமே அடிப்படை.
உங்களுடைய உடலுக்கு எது தேவையோ அதை கொடுங்கள். ஆரோக்கியமான உணவு முறை என்பது பசி எடுத்ததற்கு பிறகுதான் சாப்பிட வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாடு. கொஞ்சம் பசி இருக்கின்ற போதே உணவிலே இருந்து கையை எடுத்து விட வேண்டும். அதே போன்று ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்ள வேண்டும். நம்முடைய உடலுக்கு எது ஆரோக்கியம் தருகின்றனவோ, எது ஜீரணமாகின்றனவோ அப்படிப்பட்ட உணவு வகைகளைத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆரோக்கியம் இல்லாத, விரைவிலே ஜீரணமாகாத உணவுகளை எடுத்துக்கொண்டு அதை ஜீரணிக்க வைப்பதற்காக வேண்டி மருந்து மாத்திரைகளை பயன்படுத்துவதெல்லாம் ஒரு நல்ல பொறுப்பான தன்மையாக எடுத்துக்கொள்ள முடியாது. நச்சுத்தன்மை இல்லாத உணவுகளை, கலப்படமில்லாத உணவுகளை, எந்த விதமான வேதிப்பொருட்களும் கலவாத கலக்கப்படாத உணவுகளை, உடலுக்கு கெடுதி இல்லாத உணவுகளை, குறிப்பாக நம்முடைய உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துகின்ற உணவுகளை தான் உட்கொள்ள வேண்டுமே தவிர இதற்கு மாறாக நாம் நடக்கக்கூடாது. மிக சுருக்கமாக சொல்ல முற்பட்டோம் என்று சொன்னால், நம்முடைய உணவு உண்ணும் முறை சீர் செய்யப்பட வேண்டும், சரி செய்யப்பட வேண்டும். ஆரோக்கியத்தின் மிக மிக அதிகம் கவனம் செலுத்துகின்ற நாம் கவனம் செலுத்த வேண்டும் என்கின்ற உணர்வு நமக்கும் நம்மை சார்ந்தவர்களுக்கும் சதா எல்லா நேரத்திலேயுமே திரும்ப திரும்ப அறிவுறுத்தப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். அப்போதுதான் உணவு விஷயங்களில் ஆரோக்கியம் தருகின்ற நிலைப்பாட்டை நாம் எடுத்துக்கொள்ள முடியும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள்வாளிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.